நீங்கள் ஷைத்தானிலிருந்தும் தீங்குகளிலிருந்தும் செய்வினை, கண்ணேற்றம் இவற்றிலிருந்து பாதுகாப்பு வேண்டுகிறீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு துஆ இன்று நீங்கள் கேட்க வேண்டியது. நமக்கு வாழ்க்கையில் இரண்டு ஆபத்துகள் இருக்கின்றன. உடல் தீங்கு, விபத்து, கண்ணேற்றம், மந்திரம். ஆவி தீங்கு, ஷைத்தான், பாவம், Allah வை அனுசரிக்காதது. இதிலிருந்து காப்பாற்ற ஒரு மிக சக்தி வாய்ந்த துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள்.
அது என்ன தெரியுமா? பிஸ்மில்லா தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹ்.
நான் Allah வின் பெயருடன் வெளியேறுகிறேன், அனைத்து சக்தியும் Allah விடமே. நபி சொன்னார்கள், யார் இந்த துஆவை வீட்டின் வாசலை தாண்டும் போது சொல்கிறார்களோ அவருக்கு வழிகாட்டுதல் வழங்கப்படும், அவருக்கு போதுமான பாதுகாப்பு அளிக்கப்படும், அவரை Allah காக்குவான். மேலும் ஷைத்தான் அவரை விட்டு விலகிடும். ஷைத்தான் அந்த பாதையையே விடுவான். சஹாபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தால் ஷைத்தான் பாதையை மாற்றிக்கொண்டது போல இந்த துஆவை சொல்வோரிடமிருந்து ஷைத்தான் தூரமாகப் போகும். எப்போதெல்லாம் வீட்டை விட்டு வெளியேறுகிறீர்களோ இந்த துஆவை மறக்காமல் சொல்லுங்கள். இது உங்களுக்கு முழு நாளும் பாதுகாப்பு, வழிகாட்டுதல் மற்றும் ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு தரும் ஷீல்டு.